தெரிஞ்ச மிக மோசமான குற்றம் வந்து கொலை. செம்மணியில் வந்து அது வெறும் கொலை அல்ல, போர்க்காலத்தில் நடைபெற்ற குற்றங்கள், வோ டைம் கிரைம்ஸ்ன்றது கூட்டு குற்றங்கள் நடந்தது. உண்மையிலே இது ஒரு இனப்படுகொலை என்ற ஒரு மிக முக்கியமான அங்கமாக தான் செம்மணியும் இருக்கு. சரி, அப்போ நான் கேட்குறேன், அப்போ எந்த அடிப்படையில் வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து நீதியை கொடுக்கலாம்? நீ நடந்த குற்றத்தையே அங்கீகரிக்க தயாரில்லை. ஒரு பக்கம் நீ உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிற வந்து நீ எந்த ஒரு குற்றத்தையும் வந்து விசாரிக்க போகிறதில்லை, எந்த ஒரு நபரையும் வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாலே நிறுத்தப் போவதில்லை, குற்றவியல் விசாரணை கோணத்தில் நிறுத்தப் போகிறது இல்லைன்னு அதுவும் கூட உத்தியோகபூர்வமான நிலைப்பாடுண்டா எப்படி நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை கொடுக்க போறீங்க?
அது செம்மணி விவகாரத்தில் வந்து இப்போ அரசாங்கம் இதற்குரிய நீதியை கொடுக்காத பட்சத்தில் சர்வதேச ரீதியிலான நீதியை எதிர்பார்க்க முடியுமா?
கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் வந்து பிடிபட்டு குற்றவாளியாக தெரிவு செய்யப்பட்ட அந்த ராஜபக்ச என்ற நபர், அவர் குற்றவாளியாக தெரிவு செய்யப்பட்ட இடத்துல வந்து அவர் நீதிமன்றத்தில் வச்சு விரக்தியில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறார். ஆக குறைஞ்சது அது முகாம் இருந்த இடங்கள்லையாவது வந்து தேடி இருக்கலாம் தானே, அது கூட நடக்கையில் 30 வருஷமாக அந்த 15 எலும்பு கூடுகளை வச்சு அவ்வளோதான் நடந்தது, இவர் சொன்னது பொய் என்று சொல்லி மூடி மறைச்சது, இந்த அரசு மூடி மறைச்சது. அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த 30 வருஷத்துக்கு மேலாக வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செம்மணி என்ற விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கு தான் அவர்களுடைய செயல்பாடாக இருந்திருக்கு. யார் ஆட்சியிலே இருந்தாலும் மூடி மறைக்கிறது தான் இருந்திருக்கே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் ஆக கவலை என்னென்றால், எல்லாத்துக்கும் தாங்கள் தான் பெரிய கட்சி, தாங்கள் தான் பெரிய கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தமிழரசு கட்சி அந்த அரசாங்கத்துக்கு வந்து கடிதம் எழுதி வந்து சர்வதேச கண்காணிப்பாளர்களை வந்து நீங்கள் சேர்க்கணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும் என்று ஜனாதிபதிக்கு எழுதி அவரே இந்த விசாரணையை நடத்தலாம் என்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குற வகையில் வந்து செயல்படுது.
அதே போல இன்னும் ஒரு விடயம், செம்மணி புதைகுழி இப்பொழுது இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது அதனுடைய அகழ்வு பணிகள். இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தில் தற்காலத்தில் இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் எவ்வாறான முடிவை எடுக்கும்? இல்லைனால் தமிழர்களுக்கு இவர்களுடைய அரசாங்கத்தில் அதற்குரிய ஒரு நீதி நிலைப்பாடு கிடைக்குமா, எதிர்பார்க்கலாமா?
இப்போ அனுரகுமார திசாநாயக்க தெளிவாக சொல்லியிருக்கிறார் வந்து ஸ்ரீலங்காவில் போர்க்காலத்தில் நடைபெற்ற எந்த ஒரு குற்றத்துக்கும் வந்து எந்த ஒரு இவரை அவர் நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப் போவதில்லை. செம்மணி போர்க்காலத்தில் நடைபெற்ற ஒரு குற்றம்.
அப்போ அவர் கடைசி வரைக்கும் வந்து அதுக்கு ஒரு நீதி கொடுப்பார் என்று வந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாடே அதுதான், உத்தியோகபூர்வமான. மற்றது செம்மணியில் நடந்திருப்பது வந்து வெறுமனே கொலைகள் அல்ல. இன்றைக்கு இலங்கையில் வந்து குற்றவியல் அந்த நீதிமன்றம் என்று பார்த்தால் உச்ச குற்றம் வந்து ஒரு கொலை, அதுதான் உச்ச குற்றம். இலங்கைக்கு தெரிஞ்ச மிக மோசமான குற்றம் வந்து கொலை. செம்மணியில் வந்து அது வெறும் கொலை அல்ல. போர்க்காலத்தில் நடைபெற்ற குற்றங்கள், வோ டைம் கிரைம்ஸ்ன்றது கூட்டு குற்றங்கள். அது ஒரு தனிச்சம்பவம் அல்ல, வெறும் தனிச்சம்பவங்களாக பார்க்குற ஒரு விஷயம் இல்லை, கூட்டாக வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். அந்த கூட்டாக பார்க்குகின்ற சர்வதேச குற்றங்கள் என்று சொல்கிறது வந்து ரோம் சாசனத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்டது. இலங்கை ரோம் சாசனத்தை அங்கீகரிக்கவில்லை. சரிதானே? அப்போ ரோம் சாசனத்துக்கு கீழே வந்து 6வது சரத்து, 7வது சரத்து, 8வது சரத்து சொல்கிறது இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றம், போர்க்குற்றங்கள். இது இலங்கைக்கு தெரிஞ்ச மிக மோசமான கொலை என்ற குற்றத்துக்கும் விட எத்தனையோ மடங்குக்கு மேலான ஒரு குற்றம். ஆனால் இலங்கையில் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அந்த குற்றங்கள் அங்கீகரிக்கப்படவே இல்லை. ஏன் நாங்கள் ரோம் சாசனத்தை அங்கீகரிக்கவில்லை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து இன்றைக்கு செம்மணியில் ஆக குறைஞ்சது, செம்மணியில் ஆக குறைஞ்ச வந்து நடந்தது வந்து மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இல்லாட்டி போர் குற்றங்கள் ஆக குறைஞ்சது. இனப்படுகொலையை நாங்கள் சும்மா பேச்சுக்கு சொன்னோம், அந்த இனப்படுகொலையை பற்றி வந்து நாங்கள் கதைக்கல. ஆக குறைஞ்சது மனித குலத்துக்கு எதிரான குற்றம், போர்க்குற்றம். அது கூட இன்றைக்கு இலங்கையில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட குற்றங்கள் இல்லை. நடந்தது உண்மையிலே இது ஒரு இனப்படுகொலை என்ற ஒரு மிக முக்கியமான அங்கமாகத்தான் செம்மணியும் இருக்கு. சரி, அப்போ நான் கேட்குறேன், அப்போ எந்த அடிப்படையில் வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து நீதியை கொடுக்கலாம்? நீ நடந்த குற்றத்தையே அங்கீகரிக்க தயாரில்லை. ஒரு பக்கம் நீ உத்தியோகபூர்வமாக சொல்லியிருக்கிற வந்து நீ எந்த ஒரு குற்றத்தையும் வந்து விசாரிக்க போகிறதில்லை, எந்த ஒரு நபரையும் வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாலே நிறுத்தப் போவதில்லை, குற்றவியல் விசாரணை கோணத்தில் நிறுத்த போகிறது இல்லைன்னு அதுவும் கூட உத்தியோகபூர்வமான நிலைப்பாடுண்டா எப்படி நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை கொடுக்க போறீங்க? அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசு முன்னெடுக்கிற ஒரு விசாரணைக்கு வெறுமனே வந்து சர்வதேச கண்காணிப்பாளர்களை வைத்து நடந்தால் போதுமா?
நடந்தால் போதுமா? அதில் நம்பிக்கை வச்சிருக்கலாமா? கண்ட்ரோல் முழுக்க வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் தான் இருக்கும். கண்காணிப்பாளர்கள்லாம் அங்கே கதைக்கலாம், கண்காணிக்கிறது மட்டும்தான். இப்போ எந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் சும்மா ஒரு அறிக்கை விடலாம், இது ஏற்புடையதா இல்லையா. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இது சும்மா ஒரு அறிக்கை, இறுதியில் வந்து இது ஏற்புடையதா இல்லையா என்ற ஒரு அறிக்கை மட்டும் மாறதை வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து விரும்பவில்லை. மாறாக வந்து அங்கே நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும்னு தான் அவர்களுடைய நோக்கம். அப்போ நீதி நியாயம் கிடைக்கிறதுக்கு வந்து கொலை செய்தவன்ட்டையே வந்து விடுறான்டா அது நடக்க போகிற ஒரு காரியம் இல்லை.
அதாவது செம்மணி விவகாரத்தில் வந்து இப்போ அரசாங்கம் இதற்குரிய நீதியை கொடுக்காத பட்சத்தில் சர்வதேச ரீதியிலான நீதியை எதிர்பார்க்க முடியுமா?
அரசாங்கம் கொடுக்க இல்லை. நான் அதைத்தான் சொல்ல வரேன். முதல் தடவையாக வந்து செம்மணி கண்டறியப்பட்டது வந்து 90களில். சரி, 95 இடம்பெயர்வுக்கு பிறகுதான் இந்த கொலைகள் எல்லாமே நடந்தது, இந்த கூட்டு கொலைகள் எல்லாம் நடந்தது. சரி, இப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் வந்து பிடிபட்டு குற்றவாளியாக தெரிவு செய்யப்பட்ட அந்த ராஜபக்ச என்ற நபர், அவர் குற்றவாளியாக தெரிவு செய்யப்பட்ட இடத்துல வந்து அவர் நீதிமன்றத்தில் வச்சு விரக்தியில் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறார். அந்த ஸ்டேட்மெண்ட்டில் தான் இந்த செம்மணியை பற்றி எல்லாம் வந்து சொல்கிறார். சரி, அதில் கிட்டத்தட்ட வந்து 600 உடல்கள் இருக்கின்ற கோணத்தில் வந்து அவர் கருத்தை தெரிவிக்கிறார். இப்போ இந்த அவருடைய அந்த கருத்தை வச்சு கொண்டு வந்து 15 உடல்களை மட்டும்தான் கண்டறிந்தது. அந்த செம்மணி சந்திக்கிட்ட வந்து பிடிப்பட்ட 15 உடல்கள் மட்டும்தான். ஆனால் அந்த முழு பிரதேசம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. முழு பிரதேசம் வந்து இராணுவ முகாமாக இருந்தது. ஆக குறைஞ்சது அந்த முகாம் இருந்த இடங்கள்லையாவது வந்து தேடி இருக்கலாம் தானே. அது கூட நடக்கையில் 30 வருஷமாக அந்த 15 எலும்பு கூடுகளை வச்சு அவ்வளோதான் நடந்தது. இவர் சொன்னது பொய் என்று சொல்லி மூடி மறைச்சது, இந்த அரசு மூடி மறைச்சது. சரி, இன்றைக்கு வந்து இந்த செம்மணியில வந்து எலும்பு கூடுகள் கண்டறியப்பட முதல் கட்டமாக வந்து போலீஸ் அதை மூடி மறைக்கிறதுக்கு தான் வெளிக்கிட்டது. எங்களுடைய கிருபாகரன் வந்து அந்த செம்மணி சுடலைக்கு ஒரு அந்த நிர்வாகத்திலே இருக்கிற ஒருவர், அவர் தான் இதை கட்டாயம் கொண்டு போகணும்ன்ற அடிப்படையில் எங்கள்கிட்ட சொல்லி எங்களை கூட்டி கொண்டு போய் வந்து அதை காட்டி, நாங்கள் அதை முதல் கட்டமாக வந்து போய் பார்வையிட்டதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஊடகங்களுக்கு சொல்லி ஊடகங்கள் வந்து அதை பெருசுப்படுத்தி, அப்பவும் வந்து ஊடகங்கள் எல்லாம் வந்ததுக்கு பிறகு வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை ஒன்றுமே எடுக்க இல்லை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இவர் போய் வந்து யாருக்கு எங்கட வைத்தியலிங்கம் கிருபாகரன் வந்து போய் முறைப்பாடு செய்கிறதுக்கு போலீஸுக்கு போயிருக்க வந்து முதல் கட்டமாக வந்து போலீஸ் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை, முறைப்பாடு செய்கிறதுக்கும் விரும்ப இல்லை. இப்போ எந்த கடும் அழுத்தத்தின் நிமித்தம் தான் அவர்கள் வந்து அவருடைய முறைப்பாடை வந்து பதிவு செய்தது.
அதுக்கு பிறகு வந்து போய் மெஜிஸ்ட்ரேட்டுக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகிறது. இப்போ அது ஒன்றொண்டா வெளியில் வருது. அவ்வளோங்க சொல்கிறேன். அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் வந்து நாங்கள் செம்மணியை பற்றி பாராளுமன்றத்தில் எல்லாம் கதைக்க வந்து வெளிவிவகார அமைச்சர், மன்னிக்கவும், வெளிவிவகார அமைச்சர் இல்லை, நீதி அமைச்சர். நீதி அமைச்சர் வந்து நாங்கள் சும்மா கதையில் என்ன கதையில் கேட்டு கொசிப்பை கேட்டு வந்து நாங்கள் இங்கே கதைக்கிறோம், அதையெல்லாம் அரசாங்கங்கள் செய்யலான்னு சொன்னாக்கள். அப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த 30 வருஷத்துக்கு மேலாக வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செம்மணி என்ற விஷயத்தை வந்து மூடி மறைக்கிறதுக்கு தான் அவர்களுடைய செயல்பாடாக இருந்திருக்கு. யார் ஆட்சியிலே இருந்தாலும் மூடி மறைக்கிறது தான் இருந்திருக்கே தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் ஒஃபிஷியலாக வந்து அரசாங்கத்தோட நிலைப்பாடு வந்து எவரையும் வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்த போகிற இல்லைன்னு சொல்லியிருக்கிற ஒரு அரசாங்கம் தான் இன்றைக்கு வந்து இந்த செம்மணியை கையாள வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. சரி, அவ்வாயான ஒரு அரசாங்கத்தில் நாங்கள் நீதி கேட்கலாமா, எதிர்பார்க்கலாமா? ஆனால் இதில் ஆக கவலை என்னென்றால் எல்லாத்துக்கும் தாங்கள் தான் பெரிய கட்சி, தாங்கள் தான் பெரிய கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தமிழரசு கட்சி அந்த அரசாங்கத்துக்கு வந்து கடிதம் எழுதி வந்து சர்வதேச கண்காணிப்பாளர்களை வந்து நீங்கள் சேர்க்கணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும் என்று ஜனாதிபதிக்கு எழுதி அவரே இந்த விசாரணையை நடத்தலாம் என்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குற வகையில் வந்து செயல்படுது. அப்ப அப்படி நடக்க பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நீதியை எதிர்பார்க்கலாமா?
இப்பொழுது கூட
தங்களுடைய வாக்கை பெற்று போயிருக்கக்கூடிய பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியே அரசாங்கம் இந்த விசாரணையை செய்யறதுக்கு ஆலோசனையை வழங்கி கொண்டிருக்கிற நிலையில இல்லை இது வேண்டாம், எங்களுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை தான் வேணும் என்று சொன்னாலும் எவரும் நம்புவாங்களா? மக்களுடைய பிரதிநிதிகள் தானே. நாங்கள் சொல்லாம, நாங்கள் சொன்னா வந்து நாங்கள் உதிரியல் என்று அவையே சொல்லி எங்களை தட்டி கழிக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க போறதா இல்லை என்றதான் இப்ப இருக்கிற நிலையில இல்லை என்றதான் பதில். அப்படின்னா அதை தாண்டி போறதுக்கு வந்து நாங்கள் வேறு வழிகளை யோசிக்கணும். அதைத்தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய பேரவையோடு இணைந்து நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டு ஒன்றை எடுக்க வேணும். செம்மணியை ஒரு வேறையாக பார்த்து நடந்த போர்க்காலத்திலே நடைபெற்ற குற்றங்கள்ல இருந்து செம்மணியை பிரித்து எடுக்காமல், மாறாக அது அந்த போர்க்கால நடைபெற்ற பாரிய இனப்படுகொலை போன்ற குற்றங்களுடைய ஒரு முக்கியமான இன்னொரு வடிவம் இல்லாட்டி ஒரு அங்கம் ஆக நாங்கள் இதை கருதி அது ஒட்டுமொத்தமாக வந்து விசாரிக்கப்படுவோம் அந்த நிலைப்பாட்டை நாங்கள் வலியுறுத்துவோம் என்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.